IPL 2024 இன்னும் ஒரு 2 நாளில் ஆரம்பிக்க போது. ஸோ இன்னும் ஒரு 2-3 நாளில் 22ஆம் தேதி ஃபஸ்ட்டு மேட்ச்சு Chennai super கிங்ஸுக்கும் ஆர்சிபிக்கும் சேப்பாக்கம் ஸ்டேடியத்தில் நடக்குது. ஸோ இதுக்கான Tickets இன்றைக்கி காலிலேருந்து ஓப்பன் ஆச்சு. பட் என்ன ஒன்றுனா ஆன்லைன் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஆஃப்லைனில் வாங்க முடியாது. ஆன்லைனில் எல்லாருமே Tickets கிடைக்குமான்னு CSK வெப்சைட் அப்புறம் இன்சைடர் வெப்சைட்டு எல்லாத்துலேயுமே பார்த்தோம். இன்சைடரில் ஃபஸ்ட்டு டிக்கெட்டு ஷோ ஆகவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூனுக்கு மேலே தான் இன்சைடரில் டிக்கெட்டும் கொடுத்தாங்க. பட்டு லைனு க்யூவு அப்படின்னு சொல்லி அதை ஓட்டிக்கிட்டே இருந்தாங்களே தவிர டிக்கெட்ஸ்லாம் ஆல்ரெடி புக்குடு அப்படின்னு ரசிகர்கள்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. ஸோ CSK நிர்வாகம் இதுக்கு ஏதாவது ஒரு நல்ல முடிவு எடுக்கணும். ஏன்னா தோனியோட லாஸ்ட் சீசன் ரசிகர்கள் பார்க்கணுன்னு விருப்பப்படுவாங்க. எல்லா டிக்கெட்ஸும் இப்படி ஆன்லைன்லேயே புக் பண்ணுறது, ஆன்லைனில் புக் பண்ணுறது கூட பிரச்சனை இல்லை. ஆனால் கஷ்டமாக இருந்துச்சுன்னா எப்படி ரசிகர்கள் வந்து தோனியை பார்ப்பாங்க? ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர்.